KJC நேயர்களுக்கு வணக்கம். வருகிற 26/4/2025 விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20 ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ராகு பெயர்ச்சி ஆகிறாரு. உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கேது பெயர்ச்சி ஆகிறாரு. ராகு வந்துட்டு மீனத்துல இருந்து கும்ப ராசிக்கும், கன்னியில இருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய ராகு கேது மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார் என்பதை பற்றியும், இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரத்திலையும் தனித்தனியா நட்சத்திர பலனை பார்ப்போம். இந்த மேஷ ராசிக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில கேது வர்றது நல்ல சிந்தனை, நல்ல பழக்க வழக்கம், புதிய யுக்திகளை உண்டு பண்றது, இப்படி நற்பலனாக கொடுக்கக்கூடியதை காட்டுறாரு. அதே சமயத்தில் இந்த 5ஆம் இடத்துல வரக்கூடிய கேது ஞானமுள்ள, அறிவுள்ள, நல்ல சிந்தனை உள்ள ஒரு குழந்தைய எடுத்து காட்டக்கூடியதாக அமையுது. இந்த கேது பகவான் இருக்கக்கூடிய இடத்தினால பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த கேது வந்து அமைஞ்சிருக்குது. கூடுமான வரைக்கும் இந்த இடத்துல சிம்ம ராசியில கேது இருக்கும்போது பெண் பிள்ளைகள் பிறக்கக்கூடியதாக அமையும். அதே மாதிரி இந்த மேஷ ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில சனி ராகு சேர்ந்து இருக்கக்கூடியது. இது என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது லாபத்தை பற்றி கொடுக்கக்கூடியது, வருவாய் பெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது, மூத்த சகோதரர்களை பற்றி சொல்லக்கூடியது. இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சனி இதெல்லாம் கெடுக்கக்கூடியதாக அமையுது. இதை ஒன்றை கெடுத்து ஒன்றை கொடுக்கக்கூடியதா இந்த ராகு கேது மேஷ ராசிக்கு அமைஞ்சிருக்குது. இது வந்து பொதுவான ஒரு பலன். நட்சத்திர ரீதியா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அப்படின்னு எடுத்தோம்னா, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரம் வரைக்கும் என்னன்னம்னாக்கா 25 வரும். இந்த 25 9ஆல் வகுத்தோம்னாக்கா 2 முறை போச்சுன்னா மீதி 7. இந்த 7க்கு வதைத்தாரை அப்படின்னு வரும். இந்த வதைத்தாரை எவ்வளோ காலம் இருக்கும் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா, சித்திரை 13 தேதியிலிருந்து 28 தேதி வரைக்கும், இந்த 15 நாள் வரைக்கும் ரொம்ப கடுமையான தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. இதில் வந்துட்டு தொழில் ரீதியாக பாதிப்புகள் வரும், முன்னேற்றங்கள் தடைப்படும், மேலதிகாரிகள்கிட்ட சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இதெல்லாம் வந்துட்டு இந்த மேஷராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகு கெடுபலனை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. அதே சமயத்தில் இந்த மேஷராசிக்கு 5ஆம் இடத்துல கேது இருக்கக்கூடியது வதைத்தாரையாக வருது. அந்த வதைத்தாரைன்னும் போது வண்டி வாகனங்களில் அடிபடுறது, உயிர் சேதங்கள் ஏற்படுறது, இதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடியதாக இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது காட்டுது. இது வந்து சூன்யத்தில் ஆகப்பட்ட மாதிரி ஒரு சூழலை இந்த 15 நாளைக்கு கொடுக்கக்கூடியதாக அமையுது. அந்த 15 நாளைக்கு அப்புறம் சித்திரை 28 தேதிக்கு அப்புறம் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நற்பலனாகவே கொடுக்கக்கூடியதாக அமையுது. இது பிறரால் உதவிகள் ஏற்படும், முன்னேற்றங்கள் கிடைக்கும், இதே மூத்த சகோதரனால் நன்மைகள் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்குது. இந்த பரணி நட்சத்திரம் மேஷராசியில் ரெண்டாவது நட்சத்திரம். இந்த ரெண்டாவது நட்சத்திரம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது பூரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து எண்ணும்போது 24வது நட்சத்திரம். இந்த 24வது நட்சத்திரத்துக்கு உதவி அப்படின்னு வரக்கூடியதாக அமையுது. அதே மாதிரி கேதுவோட நட்சத்திரத்துக்கு உத்தரத்திலிருந்து எண்ணும்போது 11வது நட்சத்திரமாக வருது. இந்த 11வது நட்சத்திரம் சம்பத்து தாரையாக வருது. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கு நற்பலனாகவே அமைஞ்சிருக்குது. ஐப்பசி மாதம் வரைக்கும், ஐப்பசி மாதம் 15 தேதி வரைக்கும் நற்பலனாக தருது உங்களுக்கு. இதில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு எடுத்தோம்னா, உங்களுக்கு மூத்த சகோதரர்களால் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வருவாய் பெருக்கத்தை உண்டு பண்ணும். தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல மதிப்பு மரியாதைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நல்ல யுக்திகளை, புது புது யுக்திகளை கையாண்டு அந்த யுக்தியினால் மேல் பதவிகள் முன்னேற்றத்தை அடையிறதுக்கான வழியை வகுத்து கொடுக்கக்கூடியதாக இந்த கேது அமையுது. குரு வந்துட்டு ஒன்பதாம் இட பார்வையாக அந்த கும்பராசியை பார்க்கறதுனால இது வருவாயை இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்குது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஐப்பசி மாதம் 15 தேதிக்கு அப்புறம் அப்படியே தலைகீழ மாற்றி போடக்கூடியதாக அமையுது. இது தொழிலை பாதிக்கும் ஐப்பசி 15 தேதிக்கு மேலே. அதே மாதிரி சிந்தனைகள் சிதற செய்யும். இதனால் தொழில் வளர்ச்சியில் தடைப்படும். உங்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இது அமையக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. அடுத்து கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரைக்கும் மேஷராசியில் வரும். மீதி பாதங்கள் வந்துட்டு ரிஷபராசிக்கு போயிடும். கிருத்திகையோடைய பொது பலன் இந்த தொகுப்பில் சொல்லிடுறேன். இந்த ரிஷபராசியோடைய பொது பலன் அடுத்த தொகுப்பில் சொல்கிறேன். இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து எண்ணும்போது கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ராகு பகவான் வந்துட்டு கும்பத்தில் அமையக்கூடியது, பகையாக வந்து அமையிறார். அப்போது பகை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சண்டை சச்சரவுகளை பற்றி சொல்லக்கூடியது. அதே மாதிரி இந்த மேஷராசியிலிருந்து 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பரணி நட்சத்திரத்துக்கு உத்தர நட்சத்திரம் ஜென்ம பகையாக வருது. இந்த ஜென்ம பகை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சண்டை சச்சரவு ஜென்ம பகையாக மாறக்கூடியதாக அமையுது. இது ஆனி மாதம் 14ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி 14 தேதி வரைக்கும் இந்த ஜென்ம பகை நீடிக்கும். இதில் வந்துட்டு ஐப்பசி 15 தேதியிலிருந்து புதிய நண்பர்கள் உருவாவாங்க. அவங்களால உதவிகள் நிறைய கிடைக்கும். இந்த உதவியினால் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். பண வரவுகள் அதன் மூலமாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படியா இந்த மேஷ ராசிக்கு நட்சத்திரப்படி நற்பலனை கொடுக்க இருக்கிறார் இந்த ராகு பகவான். இதுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காளி கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. காளி கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு கட்டி கற்பூரத்தை ஏற்றி வேண்டின்னு ஒரு 3 எலுமிச்சம்பழம் எடுத்து ஒரு எலுமிச்சம்பழத்தை தலையை சுற்றி காலால் மெரிக்கிறது, இன்னொரு எலுமிச்சம்பழத்தை தலையை சுற்றி சூளத்தில் சொருவிட்டு, இன்னொரு எலுமிச்சம்பழத்தை அங்கே காளியம்மன்கிட்ட மடியில் வைக்க சொல்லிவிட்டு வெறும் குங்குமத்தை மட்டும் வாங்கிட்டுக்கிட்டு வாங்க. இது ரொம்ப உங்களுக்கு நற்பலனாக தரும். இப்படியா ராகுகேது பெயர்ச்சி மேஷராசிக்கு அமைஞ்சிருக்குது. நன்றி, வணக்கம்.